நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4, 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 80 09.
சூரிச் மாநிலத்தின் முன்முயற்சியாக முன்வைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆண்டும் 12 ஞாயிற்றுக்கிழமைகளில் கடைகளை திறக்க அனுமதிக்கும் சட்ட திருத்தத்துக்கு தேசிய சபை மற்றும் மாநிலங்களவை பொருளாதார மற்றும் வரி விவகார குழுக்கள் ஒப்புதல் அளித்துள்ளன. இந்த முடிவு பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரிக்க காரணம் மக்கள் வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள புதிய தேவைகள் மற்றும் வேலை நேரங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள் ஆகும். பொதுமக்களில் பெரும்பாலானவர்கள் வார நாட்களில் வேலை பார்க்கும் சூழ்நிலையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட கடைகள் திறந்திருப்பது வசதியாக இருக்கும் என்பது வணிகர்களின் கோரிக்கையாக உள்ளது. நவீன வாழ்க்கை முறை எதிர்கொள்ள சில்லறை வணிகத்துறைக்கும் சுதந்திரமும் போட்டித்திறனும் தேவை என குழு தெரிவித்துள்ளது. இந்த புதிய சட்ட திருத்தம் சுவிஸ் லேபர் ஆக்டில் ஒரு முக்கிய மாற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது வணிக நிறுவனங்களுக்கு நேர்த்தியான வேலை நேரம், சுழற்சி அடிப்படையிலான ஞாயிறு திறப்புகள் போன்ற வசதிகளை ஏற்படுத்தும். இதன் மூலம் உள்நாட்டு வணிகத்துறையின் போட்டித்திறனை அதிகரிக்க முடியும் என அரசு நம்புகிறது. இந்த முன்முயற்சி தொடர்பான முன்திட்டம் வரும் ஆகஸ்ட் மாதம் மத்தியில் பொதுக்கூட்டத்துக்காக வெளியிடப்படும். அதன் பிறகு இது முழுமையான சட்டமாக அமையும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெடரல் புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையின்படி கடந்த ஆண்டு ஜூன் மாதத்துடன் ஒப்பிடுகையில் பணவீக்கம் 0.1% உயர்ந்துள்ளது. முந்தைய மாதத்தோடு ஒப்பிடும்போது விலை 0.2% உயர்வாக பதிவாகியுள்ளது. விலை மாற்றத்தில் சில பொருட்கள் வெகுஜனமாக விலைவாசி குறைந்த நிலையில் உள்ளன. உதாரணமாக கார் வாடகை விலை 19% குறைந்துள்ளது. விமான போக்குவரத்து சேவைகள் 11.2% பெட்ரோல் விலை 9.7% குறைந்துள்ளது. எதிர்காலத்தில் அதிக கவனத்தை பெற்றது வீடு வாடகை விலையாகும். இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2.6% அதிகரித்துள்ளது. உணவுப் பொருட்களில் சிலவைகளில் விலை உயர்வு பரபரப்பாக உள்ளது. குறிப்பாக பழங்கள் மற்றும் காய்கறிகள் விலை 10.7%, வெங்காயம் மற்றும் லீக்ஸ் 11.9%, ஸ்டோன் பழ வகைகள் 6.7% உயர்ந்துள்ளன. மொத்தத்தில் சில முக்கிய பொருட்கள் மற்றும் வீட்டு வாடகை விலை உயர்ந்ததால் நுகர்வோர் சிலர் பொருட்களில் அதிக செலவினத்தை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இதனால் சுகாதார மற்றும் வாழ்வாதார செலவுகள் எதிர்காலத்தில் கூட அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் கடன் சுமையால் சிக்கிய நபர்களுக்கான புதிய நம்பிக்கைக்குரிய நிதி மீட்பு திட்டம் ஒன்றை சமீபத்தில் மத்திய அரசின் பரிந்துரையோடு தேசிய சபையின் சட்டவியல் குழு ஆதரித்துள்ளது. இந்த புதிய கூட்டாட்சி மசோதாவின் நோக்கம் கடன் சுமையின் காரணமாக உருவாகும் சமூக மற்றும் பொருளாதார சிக்கல்களை குறைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் கடன் சுமை அதிகமாக உள்ள நபர்கள் தங்கள் கடன்களை சீரமைக்கும் நோக்கத்தில் புதிய உடன்படிக்கையில் நுழைய முடியும். இதில் அவர்கள் சில கடன்களை விலக்கி மீதமுள்ள கடன்களை கட்டுப்பாட்டோடு செலுத்த முடியும். ஆனால் இதற்கு அவர்களின் பெரும்பான்மையான கடனளிப்பாளர்கள் ஒப்புதல் தர வேண்டும். அத்தோடு ஒரு நீதிபதி அதனை சட்டப்படி உறுதி செய்ய வேண்டும். இந்த முறையை நடைமுறைப்படுத்தும் உடன்படிக்கை ஒரு முறை நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டால் ஒப்புக்கொள்ளாத கடனளிப்பாளர்களுக்கும் கட்டாயம் அமலாகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதுவே இந்த மசோதாவின் முக்கிய அம்சமாகும். மேலும் கடனாளிகள் குறைந்தது 3 வருடங்கள் தங்களது வாழ்வுக்கு தேவையான குறைந்தபட்ச வருமானத்தை தவிர அனைத்து கூடுதல் சொத்துக்களையும் கடனளிப்பாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என கூட்டாட்சி அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் பல்வேறு வகையான கடன்களில் சிக்கியுள்ள தனிநபர்கள் சட்ட ரீதியான வழியில் மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை பெறுவர். இது அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதோடு நிதிச்சுமையால் ஏற்படும் சமூக பிரச்சினைகளையும் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவைச் சேர்ந்த பிரபலமான ஷாப்பிங் பிளாட்ஃபார்மான டேமு தற்போது சுவிட்சர்லாந்தின் மளிகை சந்தையில் நுழைய தீவிரமாக தயாராகி வருகிறது என்று டாகஸ் ஆன்சைகர் நாளிதழ் தகவல் வெளியிட்டுள்ளது. இதுவரை சுவிட்சர்லாந்தில் டீமு பயன்பாட்டுக்கு வரவில்லை என்றாலும் ஏற்கனவே ஜெர்மனியில் டீமு பசுமை காய்கறிகள், இறைச்சி, பானங்கள், இனிப்புகள் போன்றவற்றை விற்பனை செய்து வருகிறது. இந்த சிறப்பான அம்சங்களோடு டேமு விரைவில் சுவிஸ் சந்தையிலும் அதே மாதிரி சேவையை தொடங்கவிருக்கிறது. டீமு என்பது சீனாவின் பெரிய இ-காமர்ஸ் கம்பெனியான பின்டுவோடியோவின் ஒரு பங்கு என்பது குறிப்பிடத்தக்கது. குறைந்த விலைகள் மற்றும் லோக்கல் டு லோக்கல் மாடல் என்பது இதன் மிகப்பெரிய வலிமையாகும். அதாவது வாடிக்கையாளர்கள் ஆர்டர் செய்த பொருட்கள் உள்ளூர் விற்பனையாளர்களிடமிருந்து நேரடியாக வாங்கப்பட்டு அதே பகுதியில் இருக்கும் வாடிக்கையாளர்களிடம் நேரடியாகவே கொண்டு செல்லப்படும். இந்த முறை நேரத்தையும் செலவையும் குறைக்கும் என்பது டீமுவின் திட்டமாகும். டீமு தற்போது ஐரோப்பாவில் பல நாடுகளில் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. பல நாடுகளில் டீமு டாப் டவுன்லோடாகும் ஷாப்பிங் ஆப்பில் ஒன்றாக உள்ளது. சுவிட்சர்லாந்தில் டீமு எப்போது அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படும் என்ற துல்லியமான தேதி இதுவரை அறிவிக்கப்படவில்லை. ஆனால் டாகஸ் ஆன்சைகர் செய்தித்தாளின் தகவலின்படி உள்வேலை திட்டங்கள் மற்றும் வர்த்தக திட்டங்கள் தொடங்கப்பட்டுவிட்டன. வாடிக்கையாளர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியாகும். குறைந்த விலையில் உணவுப் பொருட்கள் நேரடியாக வீட்டுக்கே விநியோகம் என்ற வகையில் டேமு சேவை சுவிஸ் மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற வாய்ப்பிருப்பதாக கருதப்படுகிறது.